ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் நம்ம ஓவியர் சிற்பியை பற்றி பார்க்குறோம். ஓவியர் சிற்பியோட படங்கள் பலரது இல்லத்து பூஜை அறையை அலங்கரிக்கும். ஒரு படம் நம்ம வீட்டு பூஜை அறைக்கு வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா அந்த படத்தில் ஏதோ ஒரு உயிர்ப்புத்தன்மை, ஏதோ ஒரு சாநித்தியம் இருந்தால் தான் நம்ம வாங்கி நம்ம வீட்டு பூஜை ரூமில் வைப்போம். ஏன்னா ஒரு ஷோகேஸில் வைக்கிற மாதிரி பூஜை ரூமில் வைக்கிறதுக்கெல்லாம் கொண்டு எல்லாத்தையும் பெரும்பாலும் அடுக்க மாட்டார்கள். இந்த சிற்பியோட படத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு அங்கீகாரம் கிடச்சி பல இல்லங்களையும் அது அலங்கரிச்சதுன்னா அதற்கு முழுமுதற் காரணம் Kanchi மகாபெரிவா. மகாபெரிவாட்ட போன யாருமே சோட போனதில்லை. இந்த சிற்பி எப்படி மகாபெரிவாட்ட போகிறார் அப்படின்னா, இவர் படம் வரைகிறவர். இவரோட மனைவி இருக்கா இல்லையா, சிற்பியோட மனைவி, இந்த அம்மாவுக்கு ஏதோ உடம்பு படுத்துட்டே இருக்கும், உடம்பு ஏதானும் படுத்துட்டே இருக்கும். காஞ்சிபுரம் போகணும், மகாபெரிவாளை பார்க்கணும், அந்த மகான் அடிக்கடி தரிசனம் பண்ணணும்னு அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்டேஜில் ஒரு ஆசை இருந்தது. ஆனால் இந்த உடம்பு முடியாததுனால காஞ்சிபுரம் போகிறது தடைப்பட்டுட்டே இருந்தது. கூட்டமாக இருக்கும், நிற்கணும், உடம்பு அசௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால அது தள்ளி தள்ளி போனது. ஒரு நாளைக்கு சிற்பியோட மனைவி சிற்பிக்கிட்ட சொல்கிறாங்களாம், எனக்கு மகாபெரிவாளை நேரில் போய் பார்க்கறதுக்கான ஒரு பாக்கியம் கிடைக்கல, என்னோடய உடல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாங்கள் நேரில் போகிறதுங்கிறது சாத்தியம் இல்லை, நானே முடிவு பண்ணிட்டேன்.
என்ன பண்ணுங்கோ, நீங்கள் தான் படம் வரைவேளை நன்னா, தத்துரூபமாக வரைவேளை, அதனால் மகாபெரிவாள் அப்படியே ஒரு படமாக வரைஞ்சி நீங்கள் கொடுத்தேன்னா நான் ஆற்று பூஜை ரூமில் வச்சுட்டு அந்த மகானை தினமும் பிரார்த்தனை பண்ணிட்டுருப்பேன். இந்த மகானை தினமும் நான் வணங்கிட்டுருப்பேன். என்னோடய உடல் உபாதையெல்லாம் சரி பண்ணுங்கோ அப்படின்னு அந்த பெரியவாட்டை நான் பிரார்த்தனை பண்ணுவேன். அதனால் எனக்கு நீங்கள் ஒரு படம் வரைஞ்சி கொடுங்கோ அப்படிங்கிறது. யார் யாருக்கோ எத்தனையோ வேலை செய்கிற சிற்பி, அதாவது ஸ்ரீனிவாசன், தனது மனைவி சொன்னதை கேட்டவுடனே பாவம் காஞ்சிபுரம் போக முடியல, மகாபெரியவாளை தரிசிக்க முடியல, நமது மனைவிக்காக ஒரு ஓவியத்தை மகாபெரியவாளை வரைஞ்சி கொடுக்கலாமே அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஏதான ஒன்று படமாக வரைகிறோன்னு வச்சுக்கோங்க. ஒரு கோவிலில் இருக்கிற சாமியை அப்படின்னா சாமியை நம்ம பார்த்து வரைகிற போது சாமி கை கால் அசைக்குமா? அசைக்காது. ஏன்னா சிலா விக்கிரகம் அல்லது பஞ்சலோக திருமேனி, அது அசைக்கவே அசைக்காது. நம்ம இப்படி பார்க்கலாம், கண் இப்படி இருக்குது பார்க்கலாம், காது இப்படி இருக்குது பார்க்கலாம், உடம்போட அந்த அங்க லாவண்யங்கள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து நம்ம வரைய முடியும். இப்போ மகாபெரிவாளை படமாக வரைகிறோம் அப்படின்னா அவர் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவரை பார்த்து வரையணும். அப்படி தான் சிற்பி எல்லாவற்றையும் வரைஞ்சிருக்கார். அப்படி மகாபெரிவாளை வரைகிற போது mahaperiyava கொஞ்சம் அப்படி திரும்பிடானா, Periyava திரும்பாதீங்க, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இருங்கோ அப்படின்னு சொல்ல முடியுமோ? Periyava எவ்வளோ நேரம் ஒரு பொசிஷனில் உட்கார்ந்துருப்பார். சில படங்களை கருவறையில் இருக்கிற தெய்வங்களை வரையறதுக்கு சிற்பிக்கு ஒரு வார காலமும் ஆனதான். ஒரு வாரம் கூட ஆயிருக்கான் சில படங்கள்லாம் வரையறதுக்கெல்லாம். இப்போ மகாபெரிவாளை போய் எப்படி அத்தனை சுலபமாக வரைய முடியும்? Periyava அப்படியே இருங்கோ, Periyava அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருங்கோ, கை கால் அசைக்காதீங்க Periyava, அப்போ தான் நான் வரைய முடியும் Periyava அப்படின்னு சொல்ல முடியுமோ? சொல்ல முடியாது. அதனால் கொஞ்சம் யோசிச்சார். பெரியவாள்கிட்ட போனார். முத முதல்ல பெரியவாட்ட தான் போகிறார். போய் பெரியவாட்ட தன்னை அறிமுகப்படுத்திட்டு, இது போல் என்னோடய மனைவி ஆற்று பூஜரம்னு வச்சுக்கிறதுக்கு ஒரு படம் வேணும், உங்களோட படம், அதை நான் வரையறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிறார். அது பகல் நேரம். mahaperiyava சொல்கிறானா, நீ போய் எல்லாம் உன் வேலையெல்லாம் மிச்ச வேலையெல்லாம் முடிச்சுட்டு வா, ராத்திரி வா, நானும் இங்கே எல்லாத்தையும் பங்குடு பண்ணிக்கிறேன், ராத்திரி உட்காந்துக்கிறேன், ராத்திரி ஆகட்டும் அப்படிங்கிறார். அது பாருங்க, Periyava செலக்ட் பண்ணது ராத்திரி நேரம், ஏன்னா அமைதியான நேரம், அவருக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. பெரியவாளுக்கு ஒரு பக்தாள் வரா, ஒரு சிப்பந்தி வந்து ஒன்று கேட்குறார் அப்படிங்கிறது இருக்காது. சிற்பிக்கு பாருங்கோ, ஒரு பகல் நேரம்னா யாரானு வருவா போவா, மைண்டு வந்து கொஞ்சம் அங்கங்கே டிஸ்ட்ராக்ஷன் ஆகிட்டே இருக்கும். ஒரு ராத்திரி நேரம் அப்படின்னா மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில் அவரும் ஒரு நல்ல மைண்ட் செட்டில் தன்னை ஓவியமாக வரையலாம் அப்படின்னு Periyava தீர்மானம் பண்ணி, ராத்திரி வா, நீ எல்லா வேலையும் முடிச்சுட்டு வா அப்படிங்கிறார். ராத்திரி சிற்பி வந்தோடனே சிற்பிக்கு கோஆப்ரேட் பண்ணி அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தீபம் எரிஞ்சுட்டு இருக்கும். மகாபெரிவாளை வச்சு சிற்பி வரைஞ்ச அந்த படம் ஒரு தீபம் எரியும். அந்த தீபத்துக்கு எதிர்த்தா போல mahaperiyava உட்காந்துட்டு இருப்பார். இவ்வளோதான் அந்த ரூம். அதை சிற்பி அத்தனை சிரத்தையாக வரைஞ்சு அந்த படத்தை முடித்தார். எப்பேற்பட்ட பாக்கியம்! மகாபெரிவாட்ட நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த மகானுக்கு நேர நம்ம நிற்கக்கூடிய நிமிடங்கள் ரொம்ப குறைச்சல். அந்த காலத்தில் ரொம்ப நேரம் ஒருத்தர் நிற்க முடியாது. ஏதோ ஒருத்தர் கேள்வி கேட்குறார், ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கார், ஒரு முக்கியமான ஒரு தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மகாபெரிவாட்ட பேச முடியுமே தவிர சாதாரணமாலாம் உட்கார்ந்து இருக்க முடியாது. சிற்பி பல மணி நேரங்கள் மகாபெரியவாளுக்கு எதிர்த்தாப்பில் உட்கார்ந்து அந்த பெரியவாருடைய அங்கங்கள் அத்தனையும் அவருடைய உருவ அமைப்பு அத்தனையும் உள்ளுக்குள்ளே வாங்கி அதை ஓவியமாக கொண்டு வந்து சிற்பி கொடுத்துருக்காருன்னா அந்த சிற்பிக்கு எப்பேற்பட்ட ஒரு பேற்றை, ஒரு பாக்கியத்தை mahaperiyava கொடுத்துருக்காருன்னு சொல்ல முடியும். எத்தனையோ தெய்வ ஓவியங்களை வரைஞ்சவர், எத்தனையோ படங்களை தலைவர்களை வரைஞ்சவர், தென்னாட்டு செல்வங்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஆனந்த விகடனில் எக்கச்சக்கமான கோட்டோவியங்கள் இவரது தொகுப்பு வந்தது. எத்தனையோ சாதனைகள் பண்ணியிருக்கார். இந்த mahaperiyava படங்கிறது அந்த மகான படமாக வரைந்தது அப்படிங்கிறது அங்கிருந்து துவங்கியது அவரது வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றம். இந்த வாழ்க்கை எதற்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எதை நோக்கி பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் தீர்மானிக்க முடியாது. என்னத்தான் நாம் உயர்ந்த படிப்பு படித்தாலுமே, என்னத்தான் நமக்கு பிடிச்ச வேலையில் இருந்தாலுமே, என்னத்தான் தொழிலை நாம் விரும்பி பண்ணினாலுமே இது தொடருமா? நாளைக்கு நம்ம இதிலே இருப்போமா? நாளைக்கு நமது இலாக்கா மாறுமா? யாராலையும் சொல்ல முடியாது. ஆனந்த விகடனில் காசுக்காக வேலை பண்ணினார், எல்லாவற்றையும் வரைந்தார். மகாபெரிவாட்ட வந்தார். அங்கே தான் இவரது வாழ்க்கையில் ஒரு மாறுதல் ஏற்பட்டது. என்ன மாறுதல்? நாளைய நிகழ்வில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.